அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வை எதிர்நோக்குவார். சில சந்தர்ப்பங்களில் இறையச்சமும் பணிவும் அறிவாற்றலும் நிறைந்த முஃமினுக்கு மறதியின் நிழல்கள் அவரது இதயத்தை மூடிக்கொள்ளும். அதனால் அவரது பாதங்கள் தடுமாறும். அல்லது இறையச்சமும் அறிவாற்றலும் நிறைந்த முஃமினுக்கு சற்றும் பொருத்தமற்ற குறைகள் ஏதேனும் ஏற்படும். எனினும் அவர் வெகு சீக்கிரத்தில் தனது மறதியிலிருந்து மீண்டு தடுமாற்றத்தை சரிசெய்து நிகழ்ந்த தவறுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பை பெற்றுக் கொள்வார். அஞ்சி மன்னிப்பு கோரியவராக அபயமளிக்கும் தனது இரட்சகனின் பாதுகாப்பின் நிழலில் ஒதுங்கிக் கொள்வார். நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய தவறான எண்ணம் ஊசலாடினால் அவர்கள் அல்லாஹ்வை நினைக்கிறார்கள். அது சமயம் அவர்களுடைய அறிவுக்கண் திறந்து விழிப்படைந்து விடுகிறார்கள். அல்லாஹ்வின் நேசமும் அவனது அச்சமும் நிரம்பிய இதயத்தில் மறதி நீடிக்காது. அவனது ஏவலையும் நேர்வழியையும் புறக்கணிக்கும் இதயங்களில்தான் மறதி நீடிக்கும். அல்லாஹ்வுக்கு அடிபணிதல், மன்னிப்பு கோருதல் மற்றும் தவறுகளுக்கு பச்சாதாபப்படுவதற்காக எல்லா நிலைகளிலும் உண்மை முஸ்லிமின் இதயம் விரிய திறந்திருக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.